Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 23 இறை வார்த்தை 43. நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தாயும் தந்தையுமாய் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த நாட்கள் காத்ததுக்கு நன்றி, புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. இன்றைய நாளில் நீர் கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அப்ப பாருங்க, இந்த வார்த்தை ஆண்டவர் யாரை பார்த்து சொல்கிறார்? லூக்கா நற்செய்தி அதிகாரம் 23 38லேருந்து நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு திருடனை, ஒரு கள்வனை அவர் இந்த வார்த்தை சொல்கிறார், இன்று நீ என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பாய் என்று. ஏன்னா அவன் அந்த கடைசி நேரத்தில் கூட அவர் மெஸ்ஸியா, அவர் எந்த பாவமும் செய்யலைன்னு ஆண்டவரால் அந்த திருடனுக்கு அறிவிக்கப்பட்டிருக்குது, உணர்த்தப்பட்டது. அதனால்தான் அவன் அப்பொழுது மனம் மாறுகிறான். மனம் மாறி அவன் என்ன சொல்கிறான்? ஆட்சி உரிமை வரும்போது என்னை நினைவு கொள்ளுங்க அப்படின்னு ஆண்டவரிடத்துல மன்றாடுகிறான். அதனால தான் அவர் என்ன செய்கிறார்? அவருடைய மன்றாட்டை கேட்டு அவர் தன்னை முழுமையாக நம்பினதால், இந்த நம்பிக்கை அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். முழுமையாய் நம்பினதுனால அவன் சாகும் தருவாயில் இருக்கும்போது என்ன சொல்றாரு? நீ இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பாய் என்று அந்த ஒரு கள்வனுக்கு ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்போ எந்த நிலைமையில இருந்தார் என்று அதையும் நாம் இந்த இறைவார்த்தையில வாசிக்கும் போது நீங்க ஆழமாய் புரிந்து கொள்ளுங்க. அவர் குற்றுயிராய் கொலை உண்டு அவர் மரண தருவாயில் அடுத்த நிமிடம் தன் உயிர் போக போகும் என்ற அந்த நிலைமையில் சிதைக்கப்பட்ட உடல்களாலும் நொறுக்கப்பட்ட எலும்புகளாலும் சதை பிளந்து ரத்தம் கொட்டி எல்லாம் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் அவர் சிந்தின அந்த நிலையில தான் அவர் அந்த மகனுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்பதை நாம் முழுமையாய் ஆழமாய் சிந்திக்க வேண்டும். நமக்காக, நாம் செய்த பாவங்களுக்காக அவர் இந்த உலகத்துல கல்வாரி சிலுவை சுமந்து ஒரு திருடனை போல் அவர் இறந்தார். நம்ம இன்றைய நாளில் கூட அவரை நினைத்து பார்ப்போம். அவர் எவ்வளோ வேதனையில் இருந்தால் கூட நம்ம ஒருவரும் வீணாய் நம்ம பாவம் செய்யாமல் தண்டனை நாம் ஒரு குற்றவாளிகளாய் இந்த உலகத்தை விட்டு விண்ணகத்துக்கு வரக்கூடாது என்பது அவருடைய திட்டம், அவருடைய திருவுளம். அதனால்தான் நம்ம பாவம் செய்யும்போது நம்ம பாவங்களை மன்னித்து நம்மை தந்தையிடத்தில் அழைத்து செல்கிறார். அப்படிப்பட்ட அன்பு இறைவனிடத்தில் நாமும் அந்த கள்வனை போல நம் ஆண்டவரிடத்தில் கேட்போமா? ஆட்சி உரிமை வரும்போது எங்களை நீங்கள் நினைவு கூறுங்கள் சொல்லி ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, எங்களுக்காக தன் உயிரை கொடுத்தீரே. எவ்வளவு கசை அடிகள், முள் முடிகள் எல்லாவற்றையும் தாங்கினீர் ஆண்டவரே. நாங்கள் செய்த பாவங்களுக்காக தகப்பனே, இந்த பாவத்தின் நிமித்தமாய் ஆண்டவரே நாங்கள் இந்த நாளில் கூட உம்மிடத்தில் மன்னிப்பு கேட்கிறோப்பா. எங்களையும் அந்த பேரின்ப வீட்டில் நீர் அழைத்து செல்ல போவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அதற்காய் நாங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் நீர் எங்களோடு இருந்து எங்கள் பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து உம்முடைய மகனாக மகளாக ஏற்றுக்கொள்ள போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த வேண்டலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவுடைய மன்றாடுகிறோம். ஆமேன்.